மதுரை மீனாட்சியம்மன் திருக்கல்யாணம் பக்தர்களின்றி நடைபெற்றது. உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழா கடந்த 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. 22ஆம் தேதி பட்டாபிஷேகம், 23ஆம் தேதி திக் விஜயம் ஆகிய நிகழ்வுகள் நடைபெற்ற நிலையில் 10ஆம் நாளான இன்று விழாவின் முக்கிய நிகழ்வான மீனாட்சியம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண விழா காலை 8.45 மணிக்கு நடைபெற்றது. கொரோனா பரவல் காரணமாக பக்தர்கள் இன்றி திருக்கல்யாணம் நடைபெற்றது. வரலாற்றில் 2வது முறையாக பக்தர்களின்றி திருக்கல்யாணம் நிகழ்வு நடைபெற்றது. கடந்த ஆண்டும் கொரோனா பரவல் காரணமாக பக்தர்களின்றி நடைபெற்றது. 4 சிவாச்சாரியார்கள் மட்டுமே கலந்து கொண்டு இத்திருக்கல்யாணத்தை நடத்தினர். இருப்பினும் கோவில் இணையதளம் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறையின் இணையதளத்தின் மூலம் திருக்கல்யாண நிகழ்வை நேரடியாக ஒளிபரப்பு செய்து பக்தர்கள் வீட்டில் இருந்தபடியே காண ஏற்பாடு செய்யப்பட்டது. பழைய திருக்கல்யாண மண்டபத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மணக்கோலத்தில் எழுந்தருளினர். திருக்கல்யாண மேடையானது வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மணப்பெண் மீனாட்சியம்மன் முத்துக்கொண்டை போட்டும் வைரகிரீடம் சாத்தப்பட்டும் மாணிக்க மூக்குத்தி அணிவிக்கப்பட்டும் தங்கக்காசு மாலை உள்ளிட்ட ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு மணக்கோலத்தில் காட்சி தர விக்னேஸ்வர பூஜையுடன் திருமண விழா துவங்கி பஞ்சகாவியம், சுவாமி அம்பாள் காப்பு காட்டுதல், மாலை மாற்றுதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை தொடர்ந்து வைரக்கல் பதித்த தங்க திருமாங்கல்யத்தை சுந்தரேஸ்வரரின் பாதம் மற்றும் கரங்களில் வைத்து பக்தர்களுக்கு எடுத்து காட்டப்பட்ட பின்னர் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்களும் மேல வாத்தியங்களும் இசைக்க மீனாட்சி அம்மன் கழுத்தில் திருமாங்கல்யம் அணிவிக்கப்பட்டு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. பக்தர்களுக்கு அனுமதி இல்லாத நிலையில் கோவிலுக்கு வெளிப்புறம் புது மண்டபம் முன்பாக நூற்றுக்கணக்கான பெண்கள் புதிய தாலி கயிறில் திருமாங்கல்யத்தை மாற்றிக்கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருமணத்தில் பங்கேற்பதற்காக திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமியும் பவளக்கனிவாய் பெருமாளும் மீனாட்சி அம்மன் கோயிலில் எழுந்தருளுவது வழக்கமாக இருந்து வரும் நிலையில் பக்தர்கள் இன்றி எளிமையான முறையில் நடைபெறுவதால் சுப்பிரமணிய சுவாமியும் பவளக்கனிவாய் பெருமாளும் பங்கேற்கவில்லை. திருக்கல்யாணம் முடிந்து பழைய திருக்கல்யாண மண்டபத்தில் திருமண கோலத்தில் எழுந்தருளும் அம்மன் சுவாமியை காண பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. திருக்கல்யாணத்தையொட்டி இன்று காலை 6 மணி முதல் 9:30 மணி வரை வழக்கமான தரிசனத்திற்கு பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. மேலும் காலை 9:30 மணியிலிருந்து பிற்பகல் 2:30 மணி வழக்கமான தரிசனத்திற்கு மட்டும் பக்தர்கள் கோவிலுக்குள் அனுமதிக்கப்பட்டனர். இதனால் கோவிலுக்கு அருகிலேயே பக்தர்கள் தங்களது திருமாங்கல்ய கயிறு மீனாட்சி அம்மனை நினைத்து மாற்றிக்கொண்டனர். அப்பொழுது அவர்கள் கூறுகையில், விமர்சையாக சிறப்பாக நடைபெற்றுள்ளது.
ஒவ்வொரு ஆண்டும் மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் சென்று திருமாங்கல்ய கயிறு மாற்றுவது வழக்கம். இந்த ஆண்டு கொரோனா காரணமாக அனுமதி இல்லாததால் வெளியிலேயே நின்று மாற்றுகிறோம். இந்த நிகழ்வு மனதிற்கு கவலை அளிக்கிறது. திருக்கல்யாணத்தின் சமயத்தில் பக்கத்து ஊர்களில் இருந்தெல்லாம் இங்கு வந்து கயிறு மாற்றுவது வழக்கம். இந்த ஆண்டு அருகில் இருப்பவர் மட்டுமே வந்துள்ளோம். அதனால் கூட்டம் குறைவாக உள்ளது என்றனர்.
வருஷம் கொரோனானால எல்லாரும் மக்களும் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வர முடியலை. போன வருடம் எல்லாருமே வீட்டுக்குள்ளே இருந்து எல்லாரும் திருக்கல்யாணத்தை பார்க்கவும் கூட அலௌடு இல்லாமல் இருந்தது. நாங்களாம் எங்கள் நல்ல நேரம் பார்த்து முடிச்சுக்கிட்டோம். இந்த வட்டமாவது மக்கள் எல்லாரும் உள்ளே வந்து திருக்கல்யாணம் நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்த்து வந்தோம். மக்களெல்லாம் விடலை. இந்த வட்டம் 10 மணிக்கு மேலே மக்களை விடுறேன்னு அலௌடு சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து. விடுறாங்களா என்னன்னு தெரியல. காலையில் 5 மணிலேருந்து நாங்கள் உட்காந்துருக்கோம். 4 வீதியை சுற்றி வந்து ஒரு இடமும் உள்ளே விடலை, 4 வீதியிலையும். அதனால் தெருவில் நின்று கடை வீதியில் அங்கே நின்று உட்காந்து கயிறு மக்களை மாற்றிக்கிட்டு இருக்கோம். மாற்றிட்டோம். கல்யாணம் நல்லபடியாக உள்ள அம்மனுக்கு முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி அடுத்த வருடம் எல்லாரும் மக்களுக்கெல்லாம் கோயிலுக்குள்ளே உள்ள அலௌடாகி எல்லா மக்களையும் ஆசீர்வாதம் பண்ணி அந்த அம்மா திருக்கல்யாணத்தை நடத்தி கொடுத்து எங்களுக்கும் திருக்கல்யாணம் பண்ணி அந்த அம்மா ஆசீர்வாதம் வழங்கணும்னு எங்களுக்கு எல்லாரும் வேண்டுகோளாக வேண்டுறோம். இந்த வட்டம் மாதிரி அடுத்த வருஷம் கொரோனா எதுவும் இல்லாமல் எல்லா மக்களையும் காப்பாற்றி எல்லாமே அடுத்த வருஷம் நல்லபடியாக எல்லா மக்களும் உள்ளே போய் திருக்கல்யாணம் எல்லா மக்களும் பார்க்கணும். அதோட எங்களோட வேண்டுகோள் மீனாட்சி எங்களுக்கு எல்லாத்தையும் ஆசீர்வாதம் பண்ணி நல்லபடியாக வைக்கணும். செல்வி.